வணக்கம், இது முருகையா காந்திராம். ஆஹ் நான் நேற்று லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து ஆஹ் அந்த ஒரு பென்ஷன் எடுக்கிற நேரம் என்ன மாதிரி எவ்வளோ டேக்ஸ் இருக்கும், ஆஹ் ஸ்ரீலங்காவுக்கு போனால் இல்லாட்டி இந்தியாவுக்கு போனால் என்ன மாதிரி டேக்ஸ்ன்ற பற்றி ஒரு ஒரு டிஸ்கஷன் ஒன்று செய்தேன். அப்போ இன்னைக்கு நான் வந்து என்ன பார்க்குறேன்னா, உண்மையாகவே ஒரு ஒரு ரியல் கேஸ் எடுத்து உண்மையாக எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஒரு ஆளுக்கு எவ்வளோ பென்ஷன் வரும் என்று ஒரு கால்குலேஷனை நான் வந்து காட்டுறேன். இது மொத்தமாக ஒரு எஜுகேஷனல் பர்பஸான வீடியோஸ் தான் இந்த எல்லாமே. நீங்கள் அதை எடுத்த பிறகு நீங்கள் வேணுமெண்டா ஒரு வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட ஒரு ஒரு அன்னளவான ஒரு முடிவை தான் நீங்கள் எப்போவுமே எடுக்கணும். எடுத்துட்டு பிறகு திரும்ப உங்களோட சர்வீஸ் கனடாவுக்கு கால் பண்ணியோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம், எனக்கு எவ்வளோ பென்ஷன் இருக்குது, எவ்வளோ ஓஎஸ் வரும், எவ்வளோ அப்படி வந்தால் எவ்வளோ இது வரும்ன்றதை ஓரளவு அன்னளவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஒரு சின்ன ஒரு டேபிள் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு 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 சிங்கிள் பர்சனுக்கு போன முறை ஜோசப் அங்கிளுக்கு நான் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இன்கம் வருமெண்டோன்னு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு வரலை, எனக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். சில நேரம் அவங்க வந்து மேரீடாக இருப்பாங்க, அப்போ அந்த மற்ற பார்ட்னர் வேலை செய்யறபடியா சில நேரம் வர அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது. ஸோ எனிவே நான் உங்களுக்கு காட்ட போறேன்னு வந்து ஒன் மந்த் இது இந்த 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 டோட்டல் கால்குலேஷன் அவங்களோட டிஸ்கஸ் பண்ற நேரம் உங்களுக்கே ஓரளவு ஐடியா வந்து வரும். ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம். முதலாவது வந்து ஆனால் போன வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னா வந்து இந்த ஸ்ரீலங்கா கன்வென்ஷன், அதாவது வந்து இப்போ இங்கேருந்து நீங்கள் டோட்டலாக ஸ்ரீலங்காக்கோ இந்தியாக்கோ இங்கேயோ போனால் அந்த நாட்டுக்கு இடையிலான ஒரு டேக்ஸ் ட்ரீட்டி இருக்கும். டேக்ஸ் ட்ரீட்டி ஒன்று இல்லைன்னு நான் மாறி சொல்லிட்டேன். உண்மையாக டேக்ஸ் ட்ரீட்டியில் சோசியல் செக்யூரிட்டி அக்ரி அக்ரிமெண்ட் ஒன்று இருக்கு, அது மிஸ் பண்ணி அதுக்கு பதிலாக மாறி சொல்லிட்டேன். உண்மையாக வந்து டேக்ஸ் ட்ரீட்டி இருக்கு. அந்த டேக்ஸ் ட்ரீட்டி படி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை, ஜென்ரலாக வந்து மற்ற இன்கம்களுக்கு உதாரணத்துக்கு ஆர்ஆர்எஸ்பி இல்லாட்டி அது மாதிரி இது நீங்கள் வெளிநாட்டில் இருந்து எடுக்கணும் twenty five percent holding tax இருக்கு. ஆனால் பென்ஷன் இன்கம்மை பொறுத்தவரையில அவங்களோட இருக்கிறது வந்து ஒன்லி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்கு, ரைட்? ஸோ இது ஆர்டிகல் எயிட்டீன்ல இருக்கு. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க வித் ஹோல்டிங் டேக்ஸ். அதாவது வந்து நீங்க இந்த டேக்ஸை நீங்க ஏன் இது என்னத்துக்கு இந்த ட்ரீட்டி இருக்குன்னா வந்து நீங்க வந்து ரெண்டு இடத்துல டேக்ஸை பே பண்ணாம இருக்கிறதுக்காக, அதாவது ஸ்ரீலங்காவோட ஒரு அக்ரிமெண்ட், ரைட்? இப்போ நீங்க போன பிறகு ஸ்ரீலங்காவை வந்து நீங்க இதை விட கூட நீங்க பே பண்றீங்கன்னா அதை நீங்க வந்து கழிச்சுக்கொண்டு மிச்சத்தை கொடுக்கலாம். இங்கேயோ இந்தியாவோ சிங்கப்பூரோ எங்க இருந்தாலும் அப்படி ஒரு ஒரு இது இருக்கு. ஆனா சில இடங்கள்ல வந்து சோசியல் சோசியல் பெனிஃபிட் அக்ரிமெண்ட்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப நீங்க யூஎஸ்ல போயிருந்தீங்கன்னா நீங்க பதிமூன்று வருஷம் நீங்க ஓ ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி எடுத்திருந்தாலும் நீங்க போயிட்டு அங்க வந்து அதை கண்டினியூஸா பதிமூணு வருஷத்துக்கு எவ்வளவு வருமோ அதை கிளைம் பண்ணலாம். ஆனா இப்ப இலங்கைக்கெல்லாம் நீங்க போறீங்கன்னா இருபது வருஷம் கட்டாயம் இருக்கணும்ன்றது ஒரு ரூல் இருக்கு, ரைட்? ஸோ என்ன அப்பதான் அந்த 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 சோசியல் செக்யூ அந்த அக்ரிமெண்ட்டுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட், ரைட்? நான் அதை மாறி உங்களுக்கு சொல்லிட்டேன், I am sorry for that. இப்போ வந்து எவ்வளவு வந்து கேரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட் தருவாங்கன்னு ஒரு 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 கால்குலேஷன் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தா இதுதான் ஜிஐ GIS என்று சொல்றது கேரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட். அப்படி இல்லாட்டி நாங்கள் வந்து சப்ளிமெண்ட்ரி இன்கம் ஆக்கள் வழமையா பேசுறது. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களோட ஓஏஎஸ், ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி, இப்போ ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆன பிறகு ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டின்னு கொடுப்பாங்க நாற்பது வருஷம் இருந்தீங்கன்னா. அப்ப அதுவும் அதுக்கப்புறம் உங்களோட பென்ஷன் இருக்கும். நீங்க அந்த பென்ஷன் சிபிபி பே பண்றபடியால் அந்த சிபிபியும் பே பண்ண பிறகு அது ரெண்டையும் எடுத்து நீங்க வந்து எடுத்த பிறகு உங்களுக்கு அந்த ஒரு வருமானம் காணாம இருந்தா கொடுக்கறது தான் வந்து ஜிஐஎஸ்ன்றது, gold sorry guaranteed income supplement. அதாவது வந்து ஒரு சிங்கிள் பர்சன் டிவோர்ஸ்டோ விடோடண்டா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அதுக்கு மேல இன்கம் வந்து அவங்க தர மாட்டாங்க, ரைட்? அந்த இன்கம் எப்படி பாக்குறேன்றையும் நான் உங்களுக்கு கதைப்போம். அதே மாதிரி ஒரு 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 பார்ட்னர் ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஒரு ஆளுக்கு மேக்ஸிமம் கொடுப்பாங்க. இப்போ இதை எப்படி கால்குலேட் பண்றன்றது தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ நீங்க உங்களுக்கு வாரதை வச்சுக்கொண்டு டிசைட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன் வந்து ஒரு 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 செவன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி தான் maximum pensionable, no not pension, O A S இந்த வருஷத்துக்குரிய மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு வயசு ஒரு ஆள் கொடுக்குற மேக்ஸிமம் வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி. அவர் இருபது வருஷம் இருந்திருந்தாருன்னா அதுல அரைவாசி கிடைச்சிருக்கும். ஸோ தப்பி தவறி முப்பது வருஷம் இருந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து three hundred five hundred fifty five கிடைக்கும். ஸோ அப்போ நாங்கள் ஒரு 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 குறைஞ்ச ஒரு காலம் இருந்த ஒரு ஆளை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதான் போன முறை ஒருத்தரை பற்றி காய்ச்சேன், பட் நான் இன்றைக்கு நான் மாற்றி காட்டணும், ரைட்? ஸோ அப்போ இதான் கிடைக்குதுன்னு வைங்க. இப்ப இருபது வருஷம் இருக்கவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷம் டோட்டலா நல்ல வேலையில இருந்தால்தான் வந்து, அதாவது ஹையஸ்ட் பென்ஷனபிள் ஏர்னிங் என்று சொல்றது, அதுல இருந்தால்தான் வந்து ஒரு ஆளுக்கு வந்து முழு பென்ஷனும் கிடைக்கும். ஆனா முழு பென்ஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எவ்வளவுன்னு பார்த்தா மேக்சிமமாவே வந்து thousand four hundred forty three தான் கிடைக்கும், த்ரீ தேர்ட்டி த்ரீ. அப்போ வந்து இவர் உண்மையா ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ட் வேலை செய்திருப்பார். இருபது வருஷம் வந்தோன்னா அப்ப அரைவாசி காலம் இல்லை, அப்ப எங்களுக்கு அந்த கிரெடிட் இருக்காது. அப்ப ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ட் வேலை செய்திருப்பார் அசியூம் பண்ணினோம்னா அப்ப கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டி த்ரீ வரும். இப்ப நீங்க சர்வீஸ்க்கு கால் பண்ணி நீங்க எனக்கு எவ்வளவு பென்ஷன் வரும்னு கேட்டீங்கன்னா அவங்க இந்த நம்பரை கரெக்டாகவே உங்களுக்கு சொல்லுவாங்க, ரைட்? ஸோ நீங்க இதை பாய்ச்சிக்கலாம், ரைட்? அடுத்து இப்போ இது ரெண்டையும் கூட்டுனா உங்களுக்கு வந்து nine hundred and forty three வருது, சரியா? இப்போ இந்த nine hundred and forty three தான் உங்களோட டோட்டல் இன்கம் வர வேண்டி இருக்கிறது இப்போ. ஆனா அது உங்களுக்கு காணாது என்று தான் அவங்களோட அவங்களோட கெஸ். ஸோ அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இது ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க, இப்போ இதுக்கு எவ்வளவு காணாது, எவ்வளவு உங்களுக்கு கொடுக்குறாண்டு. அப்படி எடுக்கிற நேரம் ஒரு இன்கம் எவ்வளவுன்னு பார்த்த பிறகு தான் டிசைட் பண்ணுவோம். அந்த இன்கம்க்கு வந்து உதாரணத்துக்கு இந்த ஓஎஸ் அந்த இன்கம்ல கால்குலேட் பண்றது இல்லை. அப்ப அந்த இன்கமுக்கு நீங்க எடுக்கிற நேரம் என்ன எடுப்பாங்க, இதை மட்டும்தான் இன்கம்மா எடுப்பாங்க, ரைட்? எனக்கு வேற எம்ப்ளாய்மெண்ட் இன்கம் வந்து அதையும் எடுப்பாங்க, நான் அதை பத்தி சொல்றேன். இப்ப இப்போதைக்கு வேற இது மட்டும் தான் எடுக்கிறான்னு வச்சுக்கிறோம், ரைட்? இப்ப இது மட்டும் வச்சிருந்தாருன்னா இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டி த்ரீ வந்து இந்த இன்கம் மந்த்லி இன்கம்ல இதுல அரைவாசி எடுத்து thousand one hundred and five தான் இவருக்கு ஒரு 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 நான் சொன்ன ஒரு ஒரு மெயின் ஒரு சிங்கிள் சிங்கிள் பர்சனுக்குரியது, ரைட்? ஆனா இது வந்து ஒரு கப்பல்ல ஒரு ஆளுக்குரிய இதுதான் நான் அதை போட்டிருக்கேன், ரைட்? அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த one thousand one hundred and five வந்து தான் மேக்சிமம் கொடுப்பாங்க. அதுல இருந்து அவரோட இன்கம்ல அரைவாசியை கழிக்கிறது. அப்ப இது nine hundred and five hundred seventy த்ரீல அரைவாசி கழிச்சிங்கன்னா two hundred seventy two hundred fifty அப்படி இருக்கும், two hundred fifty two hundred sixty அப்படி இருக்கும். இப்ப இதை கழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட you will get this number, சரியா? அப்ப இதான் வந்து உங்களுக்கு ஜிஐஎஸ் கிடைக்க வேண்டியது.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, ஓகே, இப்போ இப்போ நீங்க கப்பலுக்கு பார்ப்போம். இப்போ இவருக்கு பாத்தீங்கன்னா six hundred sixty five, husband and wife ரெண்டு பேருமே மேக் பண்றாங்க. இதே அமௌண்ட் எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து நீங்க வந்து அரைவாசி, அதாவது two hundred and eighty six something, அதை கழிச்சிங்கன்னா நீங்க வந்து த்ரீ ஹண்ட்ரட் செவன்டி எயிட் number வரும். இதான் அவங்களுக்குரிய இது. இப்போ உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு தெரியும் வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு வந்து ஒரு ஆளுக்கு கிடைக்குமெண்டு, ரைட்? ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட அவரேஜ் இந்த இன்கம், ரைட்? இப்போ நான் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் நீங்க இன்கம் ஒன்று மேக் பண்ணீங்கடா, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் இன்கமோ வேற இன்கமோ நீங்க செய்தீங்கன்னா அதுக்கு வந்து டாக்ஸபிள். அது வந்து ஜிஐஎஸ் கால்குலேஷனுக்குள்ள வராது. உதாரணத்துக்கு இந்த எல்லா இன்கம்மையும் வச்சுக்கிட்டு, அதாவது ஓஏஎஸ், மற்றது வந்து சிபிபி, மித்த நீங்க வந்து இப்போ ஃபைவ் தௌசண்ட் மேக் பண்றீங்கன்னா அந்த ஃபைவ் தௌசண்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சிஆர்ஏல டாக்ஸ் பே பண்ணணும். ஆனா இப்ப இந்த இந்த ஜிஐஎஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த இன்கம் கால்குலேஷனுக்கு அதை அக்செப்ட் பண்ற இல்லை. மற்றபடி everything is taxable income தான், right? Whatever the way you take the money, right? இப்ப பார்ப்போம் வந்து இப்ப இந்த ஃபைவ் தௌசண்ட் டாலர் இது என்னத்துக்கு வச்சிருக்காங்கன்னா, நீங்க வந்து இப்ப அவங்கள என்கரேஜ் பண்றாங்க, நீங்க சிக்ஸ்டி ஃபைவ் ஆனாலும் நீங்க ஏதாவது வேலை செய்யலாம். அதாவது ஃபைவ் தௌசண்ட் வந்து மந்த்லி இல்ல, ஒரு இயருக்குரிய ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா ஒரு five hundred four hundred fifty dollar அப்படி வரும். இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டாலர் வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க ஒரு மாசத்துக்கு மேக் பண்ணீங்கன்னா அது வந்து you don't have to pay tax on the அது அதை வந்து உங்களோட உங்களோட இன்கம் வந்து அஃபெக்ட் பண்ணாதுன்றதான மீனிங். ஆனா உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேல உள்ள ஒரு ஆளுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இன்கம் இருக்குமெண்டா இந்த இன்கமுக்கு எப்படியுமே உங்களுக்கு டாக்ஸ் வராது. என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து பேசிக் அமௌண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்டும் மற்றது வந்து ஒரு ஒரு ஓல்டு ஓல்ட் ஏஜ்க்குரிய அமௌண்ட், அதாவது ஏஜ் அமௌண்ட்னு சொல்லுவோம். இது ரெண்டு டேக்ஸ் கிரெடிட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ டேக்ஸ் பண்ணினாலும் அதை திருப்பி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி. ஸோ அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு வந்து டெஃபினட்டா உங்களுக்கு பெருசாக டேக்ஸ் வரதுக்குரிய சான்சஸ் இல்லை, ரைட்? மற்றது ஓகே, இந்த அப்போ நான் இன்னொரு விஷயம் சொன்னேன், இப்போ ஃபைவ் தௌசண்ட் இதே இது நீங்கள் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் மேக் பண்ணிட்டீங்கன்னு இந்த இயருக்கு மேக் பண்ணீங்கன்னா இந்த ஓஎஸ் ஜிஐஎஸ் பாருங்க. இப்போ அது ஒரு ஆளுக்கு பார்க்குற நேரம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த செவன் ஹண்ட்ரட் செவன்டி செவன் ஒரு ஹண்ட்ரட் டாலர் தான் டிஃபர் பண்ணிருக்கு, ரைட்? நான் இப்போ ஒரு மேக் பண்ணுறது ஹண்ட்ரட் டாலர் இல்லை, ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து seven seventy seven eight eighteen. அப்போ ஒரு செவன்டீன் செவன் செவன்டீன் கிட்டத்தட்ட எவ்வளோ thirty no eight twenty forty dollar தான் டிஃபர் பண்ணுது. ஸோ ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். இப்போ அந்த ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அதில் ஒரு சேஞ்சே இல்லை. That's what you wanted to know. அப்போ அதே மாதிரி இப்போ நீங்க நீங்க இப்போ உதாரணத்துக்கு அதே நேரத்தில் நாங்கள் இப்போ யோசிப்போம் வந்து இப்போ ஓஏஎஸ் வந்து ஒரு ஆளுக்கு கூட வருதுன்னு வைங்க. இப்போ அவர் ஒரு ஃபோர்ட்டி இயர்ஸ் இருந்திருந்தாருன்னா, இவர் இவ்வளோ தான் நான் ஒர்க் பண்றது குறைவு. ஆனா இப்போ ஃபோர்ட்டி இயர்ஸ் அவர் இருந்திருந்தாருன்னா, ஸோ இப்போ பார்ப்போம், ஃபோர்ட்டி இயர்ஸை பார்ப்போம். ஃபோர்ட்டி இயர்ஸை போட போறோம். இது போட்டோன்னே இது டோட்டலாக இந்த செவன் ஃபார்ட்டின்னு காட்டும், சரியா? செவன் ஃபார்ட்டி டோட்டலாக வரப்போகுது அவருக்கு, ரைட்? ஆனால் இவர் செவன் ஃபார்ட்டி வந்தால் ஆஹ் இவருடைய ஜிஐஎஸ்ல மாற்றம் வந்தா இல்லை, சரியா? இப்போ இது ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வச்சுக்கிறோம். தேர்ட்டி இயர்ஸ் என்றாலும் அதை அந்த ஜி கரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட் வந்து மாறாது, சரியா? ஏன்னா இதுல அது தங்கி இல்லை. இந்த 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 தேர்ட்டி டாலரை மாத்தி போட்டுனா ஓகே பாருங்க, அண்டு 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 ஓகே, இப்போ நீங்க இதை நீங்க வந்து இப்போ டென் இயர்ஸ் இருப்பீங்கன்னா, இப்போ டென் இயர்ஸ் இருக்கிற நேரம் வந்து அப்பவும் இந்த இது மாறல. ஆனா இப்போ thousand five hundred and fifty seven தான் இருக்கு வருட இன்கம். இந்த இப்போ சிங்கிள் ஒரு ஆளை நான் பார்க்குறேன், இல்லாட்டி ஒரு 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 ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அவங்களுக்கு இவ்வளவு தான் வரப்போகுது, thousand one hundred and seventeen. So இதே இது இவங்க டுவெண்ட்டி இயர்ஸ் இருப்பாங்கன்னா இருந்திருப்பாங்கன்னா இந்த ஊர்ல ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது, ரைட்? இதே இது தேர்ட்டி இயர்ஸ் இருப்பாங்கன்னா, ரைட், இதோட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வருது. ஸோ இது வந்து இந்த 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 அதாவது வந்து இந்த GIS வந்து அப்படி மாறிக்கிட்டே இருக்கும் நீங்க உங்களோட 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 சுச்சுவேஷனை பொறுத்து, ரைட்? இது ஸோ சாரி இந்த GIS மாறாமலே இருக்கும் இந்த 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 எவ்வளவு காலம் நீங்க இருக்கிறீங்கன்ற பொறுத்து. ஸோ இப்போ நீங்க ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இருந்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி டூ இயர்ஸுக்குரிய அமௌண்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும், right? So just for a calculation base நான் அதை ரெண்டு மூணு போட்டு போட்டு காட்டுறேன்னா எவ்வளவு காலம் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஓரளவு அதை அதை கெஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதா இருக்குமன்றபடியால. ஸோ இதான் டோட்டல் கால்குலேஷன் ஆஃப் GIS, இதான் உங்களுக்கு வரக்கூடிய பென்ஷன். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த இந்த சுச்சுவேஷன் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு வரக்கூடிய OAS இந்த வருஷம் ரிட்டையர் பண்ணா, அதே நேரம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவர் வேலை செய்யறதுனால இதான் அதுக்குரியது. ஸோ மொத்த காசு இது, இதான் அது total GIS included GIS calculation இதுதான். ஸோ ஹோப் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி இதெல்லாம் கேட்டதுக்கு. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஓரளவு உங்களுக்கு எவ்வளவு பென்ஷன் வரலாம்ன்ற ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைண்டா ப்ளீஸ் எங்களுக்கு என் சேனலை கீழே நீங்க எழுதி விடுங்க. அதே நேரம் மறக்காதீங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு கட்டாயம் இன்னும் இன்னும் போடணும்ன்ற, அதாவது என்னோட பயணிக்கணும் நினைக்கிறாக்களோட நான் சேர்ந்து பயணிக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு தேவையான டாபிக்ஸை பத்தி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்க இது பண்ணதுக்கும் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கீங்க. Thank you very much. மீண்டும் ஒரு ஒரு காணொலி சந்திப்போம். நான் நினைக்கிறேன் அடுத்ததா ஃபுல்லா டேக்ஸ் எப்படி வேலை செய்யும்ன்றதா Canadian tax system for personal இன்கமுக்குரியதை நான் நாளைக்கு அடுத்த கிழமையை நான் வந்து போடுறேன். Stay tuned. Thank you very much. This is Gandhiya. Okay, bye bye.